அம்மன் அருள் டிவி நேர்களுக்கு அன்பான வணக்கங்கள் உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள் என்றும் குருவளியில் குருவை நேசிப்போம் குருவை போற்றுவோம் அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே இந்த குரு வாரிசு அன்பர்கள் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்குள்ளையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குரு பகவான் இருக்கார் அதனாலதான் வந்து குரு வாரிசு அன்பர்களை நம்ம சொல்றோம் இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மாதப்பலன் இந்த குரோதி வருடம் பிறந்து இந்த குரோதி வருஷத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாத பலன் சித்திரை மாத பலன் பார்த்தோம் அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாத பலன் தமிழ் மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சுப நிகழ்ச்சிகள் வருது என்னென்ன அசுபமான நிகழ்ச்சிகள் வருது இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நாள் கெட்ட நாள் கரி நாள் இது எல்லாமே வந்து தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம் இந்த தமிழ் மாதம் வைகாசி மாசத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகூர்த்த நாட்கள் மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுபகாரியம் பண்ணணும் ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முகூர்த்த நாள்கள் தான் தேவைப்படுது இந்த முகூர்த்த நாள்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இங்கிலீஷ்க்கு இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் வந்து இருபத்தி இருபதாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி முப்பதாம் தேதி இந்த நாலு முகூர்த்தங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மெயினான முகூர்த்தமா இருக்கு இந்த முகூர்த்தத்தை வந்து நல்ல ஒரு காரியத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இந்த வைகாசி மாசத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து மை வைகாசி விசாகம் வந்து இந்த விசாக நட்சத்திரங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப விசேஷமான வைகாசி மாசத்துலயே விசாகம் நட்சத்திரங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமான ஒன்று ஒன்று அதுலேயும் வந்து அக்னி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு அக்னி நட்சத்திரம்னா கத்திரி வெயில் சொல்கிறோம்ல இந்த கத்திரி வெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் ஓடும் சித்திரை மாதம் இருபத்தி ஓராந்தேதியே ஆரம்பிச்சிருது அதாவது நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்து வைகாசி அதாவது வந்து பதினெட்டாம் தேதி முடியுது முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த கத்திரி வெயில் முடியுது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாட்கள் இது நடைமுறையில் இருக்குது இது கத்திரி வெயிலில் வந்து வெயிலினுடைய தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் கண்டிப்பாக இருக்கும் அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா வைகாசி விசாகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வருது வைகாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம் இது ரொம்ப பெரிய விஷயம் இந்த குரோதி வருஷத்துல வந்து வைகாசி மாதம் ஒன்னாம் தேதி இந்த ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ள ஒவ்வொரு ராசிக்குமே அதாவது பனிரெண்டு ராசிக்குமே எப்படிப்பட்ட பலனை வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம தெளிவா பார்க்க போகிறோம் அன்பா இந்த ரிசபராசி அன்பர்களேசி காலபுருஷனின் இரண்டாவது வீடான சுக்குரன வீடான இரண்டாம் வீடு ரிசபராசி இந்த ரிசபராசி அவங்களுடைய ராசிநாதன் இந்த வைகாசி மாத பலனில் இரண்டாம் உங்களுக்காக பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு சுக்குரன் அப்படின்னாலே சுகபோகமான வாழ்க்கை ஆசைகள் அதிகமான ஒரு உணர்வுகள் இதெல்லாம் ஒரு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் யாரு அப்படின்னா இந்த சுக்கரனுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள் ரிசவராசி நேர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க உச்சமாகக்கூடிய ஒரு இடம் அந்த சந்திரனாகப்பட்டது உச்சமாகக்கூடிய ஒரு இடத்துல இந்த ரிசவராசியை பொறுத்த அளவுக்கு சுக்கரனும் வந்து அவங்களுக்காக பன்னிரெண்டாம் இடத்துல அவங்க வாழ்க்கையில ஒரு சுகமுகமான ஒரு நிகழ்வுகளை சந்திக்க போறாங்கிறது ஒரு கணக்கு ரிசபராசி ரிசபராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுடைய நிலையாகப்பட்டது இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையவே சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த மந்தமான சூழ்நிலைகள் நல்லதா எப்போ மாறுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்ல உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் அதாவது உங்களுக்கு பனிரெண்டுக்கு உங்களுக்காக பனிரெண்டுக்கும் உங்களுடைய இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பனிரெண்டுக்கும் எட்டுக்கும் உள்ள பதினொன்னுக்கும் எட்டுக்கும் உள்ள அதிபதி தான் குரு பகவான் பதினோராம் வீட்டு அதிபதி நல்லா ஒரு பெரிய விஷயம் என்னன்னா வீட்டு அதிபதி பனிரெண்டுல இருந்தாரு பனிரெண்டுல இருந்து இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்ம குருவா வந்துட்டார் ஜென்ம குருவா வந்து உங்களுக்காக நான்காம் விட்ட அதிபதி சூரியனோட சேர்ந்திருக்கார் வீடு மனை வண்டி வாகனம் தாய் இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடம் நான்காம் இடம் இந்த நான்காம் இடத்து அதிபதி வந்து உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஏதேனும் ஒரு வண்டி வாகனங்கள் வீடு அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிப்பயணங்கள் இது எல்லாமே ஒரு சுமூகமான சூழ்நிலையில அமையறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு நான்காம் இடம் வேலை செய்யுது அப்படின்னா எட்டாம் இடம் வேலை செய்யும் எட்டாம் இடம் வேலை செய்யுது அப்படின்னா பன்னிரெண்டாம் இடமும் வேலை செய்யும் அப்ப பன்னிரெண்டாம் இடமும் வேலை செய்யல நான்கு அப்படிங்கிறது வீடு மனை வண்டி வாகனம் இதெல்லாம் குறிக்கும் எட்டு அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் அது இல்லாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா பனிரெண்டு அப்படிங்கிறது கடல் கடந்து போகக்கூடிய ஒரு இடத்த குறிக்கும் அப்போ இதெல்லாமே வந்து ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் நமக்கு நடந்துட்டு இருக்கு அப்புடின்னா அது கண்டிப்பா நமக்கு சாதகமா மாறும் அதுக்கு தான் நான் சொல்றது அப்ப இந்தந்த மூலத்திரிகோணம் சொல்றோம்ல அந்த இடங்கள் வேலை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நாலு எட்டு பனிரெண்டுகள் வேலை செய்யும் உங்களுடைய ராசியில குரு பகவான் சூரிய பகவான் இந்த வைகாசி மாத பலன்ல இருக்காரு ஒரு மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பது நாளுமே இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் இந்த சூரியனை மையமா வச்சுத்தான் எல்லா கோள்களுமே இயங்குது இருந்தாலும் இந்த முற்றிலும் சுபரான ஒரு கிரகம் அப்படின்னா குரு பகவான் அவர் தேவகுரு தேவகுருவானவர் தேவ குருவானவர் வீடான ரிசபராசில வந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றத்தை தர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும் இந்த ரிசபராசி உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சில் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது அஞ்சில் கேது இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கெட்ட அதாவது நல்ல இடத்துல கெட்ட கிரகங்களே இருந்தாலும் அது நன்மையைத்தான் செய்யணும் அதனுடைய வழியில கண்டிப்பா செய்யும் அப்ப உங்களுடைய அந்த ஐந்தாம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்காக அவர் வந்து அஞ்சாம் இடத்த குரு பகவான் பாக்குறாரு குழந்தை பேரு இல்லாத நபர்களுக்கு கண்டிப்பா குழந்தை பேர் உண்டாகும் குலதெய்வ வழிபாடுகள் இல்லாதவர்களுக்கு குலதெய்வம் உண்டாகும் குலதெய்வமே இங்கே இருக்கனே தெரியாத ஒரு நபர்கள் கூட கண்டிப்பாக குலதெய்வத்தை கண்டு அவங்க வந்து ஒரு மன மகிழ்ச்சியான செய்திய கண்டிப்பா உண்டவுகள் அதையும் தாண்டி பூர்வ புண்ணியங்கிறதுனால பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய சொத்துக்கள் சொத்துல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் அப்பாவினுடைய வழி சொத்துக்கள் பூர்வ புண்ணியத்துல நமக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு கோர்ட்டு கேஸ வம்பு வழக்குல கடந்த சொத்து விவரங்கள் வேண்டிய பண வரவு செலவுகள் நகை பேங்க்ல நகையில அடகு வச்சுட்டு திருப்பவே முடியாதுன்னு இருக்கிறதெல்லாம் கண்டிப்பா திருப்பிடுவீங்க அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும் இந்த ரிசராசி உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறாரு அப்ப கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறதுங்கிறது திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணமாகும் மறுமணம் ஆகாத நபர்களுக்கு மறுமணமாகும் காதல் திருமணங்கள் அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைகூடும் அவர்களுடைய வாழ்க்கையில வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும் அதையும் தாண்டி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு ஒன்பது அதாவது அஞ்சு ஏழு ஒன்பது அதாவது குரு பகவானுடைய பார்வையே அஞ்சாம் பார்வை ஏழாம் பார்வை ஒன்பதாம் பார்வை தான் இந்த மூணு இடத்தையுமே உங்களுக்காக சுப இடமான சுபஸ்தான அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மூலத்திரிகோணம் வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய ஒரு இடங்கள் இந்த இடத்தை குரு பகவான் இந்த வைகாசி மாதம் பார்க்கும் பொழுது வைகாசில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும் திருமணம் ஆகாத நபர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும் மறுமணங்கள் கண்டிப்பா நடக்கும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருத்து வேறுபாடுகள்ல பிரிஞ்சிட்றாங்க அந்த உள்ள அப்படி உள்ள நபர்களுக்கெல்லாம் இரண்டாம் திருமணம் என்பது கண்டிப்பாக நடக்கும் இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா நம்ம வந்து மே மாசம் ஜூன் மாதம் இந்த மாதிரி ஆங்கிலத்துக்கும் புத்தாண்டு வர மாத பலன் போடுறோம் இந்த மாதப்பலனில் வைகாசி சித்திரை இதுவும் போடுறோமா இதுல வந்து பாதி வந்து ஆங்கிலம் மாதம் வரும் பாதி தமிழ் மாதம் வரும் இதுவே ஒரு பெரிய விஷயம் என்னடா ஆங்கில மாதத்துக்கு சொன்னா தானே நமக்கு தெரியும் அப்படின்னு நம்ம நினைச்சீங்க அப்படின்னாலும் பதினஞ்சு நாள் வித்தியாசம் பதினாலு நாள் வித்தியாசத்துல வந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்போ அப்படி வரும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வைகாசி மாதம் ஆகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரிசபராசியில் சூரியன் பயணம் செய்யறதுனால இரண்டாவது மாதம் அதாவது புதுசா வீடு முகூர்த்தம் பண்றதா இருந்தாலும் கரெக்டாக வாஸ்து நேரத்தில் வந்து பண்றீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு வாஸ்துல வந்து ஒரு வீடு முகூர்த்தமோ இல்லை ஒரு இடம் முகூர்த்தமோ கடையோ வணிக வளாகங்கள் என்னவா இருந்தாலும் சரி அதை நீங்க தொடங்குறீங்க அப்படின்னா இந்த வாஸ்து நேரத்தில் கரெக்டாக கண் விழிக்கிற நேரத்தில் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா தாம்புளம் தரிக்கிற நேரம் சொல்கிறோம்ல அந்த தாம்பூலம் தரிக்கிறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முகூர்த்தம் பண்றோம் அப்படின்னா வாஸ்து நேரம்ங்கிறது கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு நிமிஷம் தான் அந்த பதினெட்டு நிமிஷத்துல நம்ம வாஸ்து பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைவேறும் கடன் வாங்கினாலும் வீடு கட்டிடுவோம் அப்படி ஒரு அமைப்பு வந்துடும் அப்போ அந்த மாதிரி நேரங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு இந்த ரிசபராசியை பொறுத்த அளவுக்கு உங்களுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்னில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ராகு செவ்வாய் பதினொன்னில் ராகு செவ்வாய் இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு ராகு அப்படிங்கிறது பிரம்மாண்டம் செவ்வாய் அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா யுத்த கிரகங்கள் தான் இந்த யுத்த கிரகங்களா இருந்தாலும் எதுல வந்து இது அதிகமான டிகிரி எது வாங்குதோ அதை வச்சுத்தான் வெற்றி தோல்வி அதுகளுக்குள்ள நிர்ணயிக்க முடியும் அப்ப எந்த கிரகம் வெற்றி அடையுதோ அதனுடைய நிலை வந்து உயரும் இப்ப செவ்வாய் வந்து வெற்றி பெறுது அப்படின்னா அது வந்து காரகன் தனக்காரகன் ஆஹ் பூமியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பூமி சம்பந்தமா இடம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அமையும் ராகு அப்படிங்கிறது பல தொழில் வெளியூர் வெளிப்பயணங்கள் அந்த மாதிரி அமையும் அப்போ ஒரு எல்லாருக்குமே ஒரே மாதிரி இல்லாம தனித்தனி விஷயங்களாக நடக்கும் இந்த ரிசபராசியை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக வந்து இந்த மாத பலன் வந்து நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எப்படி பலனை கொடுக்குது அதாவது சூரியன் சுக்ரன் புதன் செவ்வாய் செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாள் சுக்ரன் வந்து எல்லாமே மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு மாதம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இதுல வந்து நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான் ராகுகேது குரு பகவான் பயணம் செஞ்சு எப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சூழ்நிலையை கொடுக்கிறார்களோ உயர்வை கொடுக்கிறார்களோ அதை விட இந்த மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள் அந்த ஒரே மாசத்துல அள்ளி கொடுத்துட்டு போயிடும் இது உண்மை இது ஒரு விதி ஜாதகத்துல உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கணும் நடக்கக்கூடிய கோச்சாரங்களும் கிரகங்கள் அமைப்பு அப்படி இருக்கணும் தசாபுத்தி காலங்களும் நல்ல நிலையில் இருக்கணும் இருந்தால் எந்த விதத்திலையாவது உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு அப்போ எந்த ராசியாக இருந்தாலுமே எந்த அதாவது பன்னிரெண்டு ராசிகள்ல எந்த ராசியாக இருந்தாலுமே கிரகங்களுடைய அடிப்படையும் சரி கோச்சார பலனும் சரி தசாபுத்தி காலங்கள் விதியினுடைய அமைப்பு எல்லாமே ஒரு நல்ல நிலையில் இருக்குன்னா அவருக்கு எந்த கஷ்டம் வரப்போகுது அது நல்ல தான் வரணும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கஷ்ட சூழ்நிலையவே சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கலாம் இருக்கலாம் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரவருடைய கர்ம வினையும் பொறுத்து அதையும் நம்ம சொல்ல வேண்டியது கடமைப்பட்டுருக்கோம் அவரவருடைய கர்ம வினையினுடைய பயன் என்னவோ அதை மட்டும்தான் அவங்க அனுபவிக்க முடியும் அதாவது ஒரு சிலர் வந்து தான் கூலி தான் ரெண்டு ஆறு பத்துல ஒருத்தருக்கு லக்னாதிபதி நிக்கிறாரு அப்படின்னா அவங்க கூலி வேலை பார்ப்பாள் ஒரு ஓனரா இருக்கணும் அப்படிங்கிற நிலையும் ஒரு சிலருக்கு வரலாம் லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒன்றும் பண்ணாது லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் அவருக்கு அவ்வளவு ஒரு பலன் அளிக்காது அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இந்த ரிசபராசியில வைகாசி மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று நட்சத்திரங்கள் உண்டு கார்த்திகை மிருகசிரிசம் ஆஹ் இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை ரோஹிணி மிருகசிரிசம் கார்த்திகை நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் மிருகசிரிஷ நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்று பாதங்கள் அதுல வரும் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு நான்காம் விட்ட அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால அதுவே உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் அமையறதுக்கான வாய்ப்பு உண்டு நல்லதாவே இருக்கும் சூரியன் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் உண்டாகும் குருவோட சேர்ந்து இருக்காரு சுப கிரகமான அதோட சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பாக அதனுடைய வேலையவும் சூரியன் வாங்கி செய்யறதுனால நல்ல மாற்றங்கள் உண்டாகும் இந்த கார்த்திகை நட்சத்திரம் அவருடைய சுய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அப்படி உள்ள ஒரு நபர்கள் எல்லாருமே கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் இல்லாத ஒரு முன்னேற்றங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அதை கண்டிப்பாக பயன்படுத்துங்க இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அடுத்து வந்து ரோஹிணி நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோஹிணி கஸ்தம் திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம் இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல வரும் தான் இந்த சந்திர பகவான் வந்து இந்த ரிசபராசில உச்சமடைகிறார் உச்சமடைகிறதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா ஜீரோ தான் மதிப்பு அதே ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா நூறு மதிப்பு ஒரு கிரகம் உச்சம் பெறுது அப்படின்னா அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருநூறு மடங்கு பலனை அள்ளித்தரும் அப்போ அந்த ரிசபராசிக்கு ரிசபராசில ரோகிணி நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சந்திர பகவான் இருக்காரு அப்படின்னா அவருடைய நிலை சுயசாரத்திலே இருக்கிறதுனால கண்டிப்பாக அவருடைய நிலை உயரும் ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் முன்னேற்றங்களை சந்திப்பாங்க உணவு சம்பந்தமான தொழில் பண்ணுவாங்க நடிப்பு அதுல வந்து பேச்சு திறமை அந்த நடிப்புல வந்து நல்ல முன்னேற்றம் பெரிய ஒரு ஆக்டிங் ஆக்டரு இந்த மாதிரி எல்லாம் வர்றவங்க யாரு ரிசபராசிக்கார வந்து பாருங்க பெரிய பெரிய ஆக்டர்ஸ் பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாமே இந்த ரிசபராசி சுக்கரனுடைய சம்பந்தப்படாம இருக்கவே இருக்காது சந்திரனுடைய சம்பந்தமும் இல்லாமல் இருக்காது ரெண்டுமே நடிப்பு அந்த ஒரு கலை கலை உலகம் நாடகம் இந்த மாதிரிலாம் வர்றாங்கல்ல இந்த நாடக கலை வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னோ முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம் அந்த நாடக கலை இதுக்கெல்லாமே கலை உணர்வுகள் ரசனைகள் இதெல்லாமே கொண்டதுதான் இந்த சந்திரனுடைய செயல் அப்ப சுக்கரனுடைய வீடான சந்திரன் அங்க உச்சமாகும்போது இந்த ரிஷப ராசி நேர்கள் அதிகமாக ரசிக்கும் மனோபாவம் கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம் அப்ப இந்த ரோஹிணி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான்கு பாதங்கள் அதுல அவர்களுடைய நிலையாகப்பட்டதும் இந்த குரு பகவானுடைய நிலையை கொண்டு இந்த வைகாசி மாத பலன் ரொம்ப சிறப்பாவே இருக்கு பயப்பட வேண்டியதில்லை அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மிருகசிரிசா மிருக வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம் செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு பனிரெண்டுக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதி மேச வீட்டுக்கும் விருச்சக வீட்டுக்கும் உள்ள அதிபதி தான் செவ்வாய் பகவான் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்காக லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல ராகுவோட இருக்கார் கண்டிப்பாக பதினொன்னுல இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரும் குறிப்பிட்ட நாளைக்குள்ள ஒரு திடீர்னு ஒரு உயர்வை தரும் ஒரு அதிர்ஷ்ட நேரத்தை தரும் லாட்டி சீட்டு அடிக்க கூட ஒரு வாய்ப்பு இருக்கு அது எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது ஒரு சிலருக்கு கொடுத்து வச்ச அந்த கர்ம வினை நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய உங்களுடைய விதியினுடைய அமைப்புல இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லாட்டி சீட்டு உண்டு எத்தனை பேரும் திடீர் திடீர் கோடீஸ்வரன் ஆகிறேன் நம்ம தானே இருக்கோம் அப்ப அவங்களுக்கு என்ன காரணம் அந்த கிரகத்தினுடைய அமைப்பு இல்லாமல் எல்லாம் வரவே வராது கண்டிப்பாக கோடீஸ்வர யோகம் இருக்கும் அவர் கோடிஸ்வரன் ஆவார் அப்ப இந்த மிருகசிரிச நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறதுனால அதிகமான ஒரு கோவ குணத்தையும் கொண்டிருப்பார்கள் இருப்பாங்க செவ்வாய் அப்படின்னாலே ஒரு விபரீதமான முடிவு எடுக்கிறது கோவத்துல ஒரு முடிவு எடுக்கிறது ஒரு செவ்வாய் ஒருத்தருக்கு வந்து நல்லபடியா அமைஞ்சிருக்கு விபரீதமா அமைஞ்சிருக்கு நல்லவன் கெட்டவன் வந்து அதை நிர்ணயிக்கிறது எதை வச்சு நல்ல மனிதனாக இருப்பார் கெட்ட மனிதனாகவும் இருப்பார் அவரை செவ்வாயை வச்சு நிர்ணயிக்கலாம் செவ்வாய் பலவீனமா இருந்துச்சு அப்படின்னா ஒரு கொலை கொலை பண்றான் கொலை பண்றவனும் அப்படித்தான் கத்தி எடுக்கிறவன் தான் ஒரு கறிக்கடையில கத்தி எடுக்கிறவனும் அமைந்தேன் கறிக்கடையில கத்தி எடுக்கிறதுக்கும் கொலை பண்றதுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு செவ்வாய் சுமூகமா அமைஞ்சா இந்த தொழில் கொஞ்சம் விபரீதமா அமைஞ்சிச்சு அப்படின்னா அவருடைய தொழில் மாறிடும் அப்ப அவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் இந்த மிருக சீரீசம் செவ்வாயுடைய நட்சத்திரம் உங்களை வழி நடத்தக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் முருகப்பெரு உங்களுடைய அதி தேவதை முருகப்பெருமான் இந்த முருகப்பெருமானுடைய அருள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எப்பவுமே இருக்கும் செவ்வாயுடைய இந்த மிருகசிரிச நட்சத்திரக்காரர்கள் முருகனுடைய வழிபாடு கண்டிப்பாக பண்ணனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த வைகாசி மாத பலன் உங்களுக்கு மிக மிக அருமையாக உள்ளது வாய்ப்பை பயன்படுத்துங்க நன்றி வணக்கம்